துணையோர் ஆய்ந்த இணைஈர் ஓதி செங்கால் வெட்சி சீரிதழ் இடை இடுபு பைந்தாள் குவளை தூஇதழ் கிள்ளி தெய்வ உத்தியொடு வலம்புரி வயின்வைத்துத் திலகம் தைஇய தேம்கமழ் திருநுதல் மகரப் பகுவாய் தாழமண் ணுறுந்து துவர் முடித்த துகள்அரும் உச்சி பெருந்தண் செண்பகம் செரீஇ கருந்த கட்டு உளைப்பூ மருதின் ஒள்இணர் அட்டி கிளைக்க வின்று எழுதரு கீழ்நீர்ச் செவ்வரும்பு இணைப்புறு பிணையல் வளைஇ. இந்த பாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து முருகனோட உலகத்துல இருக்க பெண்கள் எப்படி இருப்பாங்க, எவ்வளவு அழகா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? இன்னைக்கு அதே பெண்களோட கூந்தல் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கூந்தல் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு எதுக்கு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இப்போ வந்து நம்ம இறைவனை கும்பிடுறோம் அப்படின்னா நாம் வந்து அழகா ட்ரெஸ் பண்ணிக்க, அவங்களுக்கு அழகா ட்ரெஸ் பண்றதுன்றது மேல அவ்வளோ பெரிய ஈர்ப்பு இல்லாமல் போயிடுது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நான் சாமி கும்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்கள ரொம்ப ரொம்ப பாவமாக காட்டிக்கக்கூடிய தன்மையும் நிறைய இருக்கு. அப்போ அதே மாதிரி அழகான ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கு, அழகா ட்ரெஸ் பண்ணியிருந்தா இவங்க சாமி கும்பிட மாட்டாங்க, இல்லை வந்து ரொம்ப ட்ரெஸ்ஸே பண்ணலன்னா அப்பா இவங்க ரொம்ப சாமி கும்பிட்றவங்க போல இருக்கு, பட்டையும் கொட்டையும் போட்டிருந்தா ரொம்ப சாமி கும்பிட்றவங்க போல இருக்கு, அப்படிலாம் நிறைய நினைக்கக்கூடிய தன்மை இங்கே இருக்கு. ஆனால் இங்கே சொல்ல வர்றது என்னன்னா, அப்பா முருகன் வந்து உன்னுடைய வெளி தோற்றத்தை காண்பது கிடையவே கிடையாது, சரிங்களா? இங்க வந்து அந்த பெண்கள் எவ்வளவு அழகா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க தோழியர், அதாவது அந்த தோழியர்கள் அவங்கெல்லாம் எப்படி முருகனோட தோழியர்கள்ல அந்த உலகத்துல முருகனோட உலகத்துல இருக்கவங்க எப்படி இருக்காங்களா, அவங்க முடி பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா நீளமான கூந்தலா இருக்குமா. சீதேவி வலம்புரி அப்படின்றது அந்த காலத்துல போட்ட ஹேர் ஸ்டைல், சரிங்களா? அந்த ஹேர் ஸ்டைல்ல அவ்வளவு அழகா இருப்பாங்களாம். அந்த ஹேர்ல வந்து பாத்தீங்கன்னா, அந்த முடியில வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா செண்பக மலரை ஒன்னா கோர்த்து அவ்வளவு அழகா முடியில வச்சிருப்பாங்களாம். அதே மாதிரி இந்த சூரிய பிரபை சந்திர பிரபைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டான்சஸ், பரதநாட்டியம் டான்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் இடதுபுறமும் வலதுபுறமும் ரெண்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இங்க வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மீன் அழகா வைரத்துல செஞ்ச மீன் வந்து அவங்க தலையில கிளிப்பா குத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. அவ்வளவு அழகா இருப்பாங்களாம். அந்த அவங்க டான்ஸ் ஆடும்போது அந்த முடியும் வந்து அவ்வளவு அழகா சேர்ந்து டான்ஸ் ஆடுது, அவ்வளவு அழகா இருப்பாங்க, அவ்வளவு அழகான கொண்டை போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்ல வராங்க. இந்த பாட்டுல இது மட்டும் அல்லாமல் நம்மளை பத்தியும் இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இதுல அவங்க சொல்ல வர, நக்கீரர் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பா முருகனுக்கு நான் செய்யறேன்னு சொல்லி மொட்டையை போடுறதும் இல்ல ருத்ராட்சம் போடுறதும் அவ்வளவு அவசியம் இல்லை. முருகரோட உலகத்துல இருக்க பெண்கள் இவ்வளவு அழகா இருக்காங்க, ஆண்களும் பெண்களும் அவ்வளவு அழகா இருப்பாங்களாம். அவங்க முருகரோட உலகத்துல இல்லைங்களா, அழகா இருக்கணும். ஆனா எப்படி இருக்கணும், மனசு சுத்தமாக இருக்க வேண்டும். ஏன்னா முருகன் வந்து அப்பா கோயிலுக்கு வரவங்க சரி நான் ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்களா ஓகே, ருத்ராட்சம் போட்டிருக்காங்களா ஓகே, தலையில பட்டை போட்டிருக்காங்களா ஓகே, அப்படிலாம் பார்க்கவே மாட்டார். முருகனுக்கு கண்ணுக்கு தெரிகிறது என்னன்னா நல்லவனா, மனசு எவ்வளோ சுத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை தான் பார்ப்பாரே தவிர முருகன் வந்து என்னென்னைக்குமே வந்து நீங்க வெளி தோற்றத்தை முருகர் கவனிப்பதே கிடையாது. சரிங்களா? நீங்க வந்து சரி ஒரு கோயிலுக்கு போறோம், நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனா அதை நீட்டாக ட்ரெஸ் பண்றது யாருக்காக? நம்ம பக்கத்துல இருக்கவங்க நம்மளை பார்த்து அவங்களுடைய மனசு தடுமாறாம இருக்கிறதுக்காக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும், அவ்வளோதானே தவிர முருகருக்காக நீங்க ட்ரெஸ் வந்து அழகா போட்டுட்டு போங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி இந்த ஆன்மீக உடை அப்படின்றது வந்து முருகனுக்கு அவசியம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல வலியுறுத்துறாங்க. மிக்க நன்றி.